குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, ஏன்னா வரவன் போகிறவன்லாம் திட்டுறான், காரணமே இல்லாமல் எவனோ திட்டுறான். என்னை பற்றி என் கேரக்டர் என்னன்னே தெரியாமல் கண்டபடி திட்டுறானுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருக்கா? எல்லாத்துக்கும் இது நடக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை. மாபெரும் ஞானிகள், மாபெரும் சித்தர்கள், மாபெரும் நல்ல மனிதர்கள் இவங்களுக்கே உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்ன ஏதுன்னே தெரியாமல் புரணி பேசுறது இது மிக மிக தவறான ஒரு விஷயம். ஒருத்தங்களோட ஆதி முதல் அந்த வரைக்கும் தெரியாமல் அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது மிகப்பெரிய கர்ம வினையை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லித்தரேன். தயவு கூர்ந்து யாராவது இனிமேல் உங்களை பற்றி தெரியாமல் திட்டினாங்கனாலோ, உங்களை காயப்படுத்தினாங்கனாலோ, உங்களை பற்றி இன்னொருத்தங்கிட்ட கோலு மூட்டினாங்கனாலோ, தப்பு தப்பாக சொல்லி கொடுத்தாங்கனாலோ, இனிமேல் நீங்கள் பட வேண்டியது வருத்தம் அல்ல, நீங்கள் பட வேண்டியது சந்தோஷம் மட்டுமே. Because it is the time to enjoyment. ஒய்னா ஒன்றே ஒன்று தான். நான் ஆல்ரெடி ஒரு டாப்பிக்கில் இந்த சிலர் எதிர்பாராமல் எப்படி வந்து ஃபேமஸ் ஆகுறாங்க, அந்த கர்மாவோட வகைகள் பற்றி பேசியிருக்கேன். அதில் சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா, காமிய கர்மா, நிஷ்காமிய கர்மான்னு டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், இந்த கர்மானா என்னன்றது புரிஞ்சிடும். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக இந்த மேட்டருக்குள்ளே போகிறேன். அப்போது ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கர்மாக்களை கழிக்கிறதுக்காக தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, இந்த பிறப்பு எடுத்திருக்கீங்க, இந்த உடம்பு எடுத்து வந்திருக்கீங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு கர்ம வினைகளும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கர்மாவை நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்க whether it can be positive or negative, டக்குன்னு ஒரு 1 கோடி ரூபா உங்களுக்கு லாட்ரி சீட்டில் விழுகுதுன்னா அதுவும் கர்மாவோட பலன் தான். டக்குன்னு உங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு 1 கோடி ரூபா லாஸ் ஆகுதுன்னா அதுவும் கர்மாவோட பலன் தான். ரெண்டுமே பாவம் புண்ணியம் ரெண்டுமே கர்மா தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு கர்மா நிறைய நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களை சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் கண்டபடி திட்டுறான், மனசுக்குள்ளேயே திட்டுறான், ஒருத்தனை பற்றி இன்னொருத்தன்ட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறான் அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமையோ விஷயம் தெரியாமல் அவன் என்ன தெரியுங்களா பண்ணுறான், உங்கள் கர்மாவை அவன் வாங்கிக்கிறான். இது நான் சொல்லலைங்க, இதை நான் சித்தர்கள் சொன்னதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், நல்லா கவனிங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்மாவை அனுபவித்து கழிக்கிறதுக்கு எவ்வளோ பெயினாக இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எவ்வளோ வேதனையாக இருக்குது, எவ்வளோ நாள் டைம் எடுக்குது. அப்போது இன்றைக்கி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஃபேக் வேர்ல்டில் உங்களோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்குன்னா டக்குன்னு ஒரு ஈ கூட்டம் மாதிரி ஈ கூட்டம் முக்கியுது. ஆனால் இன்றைக்கி உங்கள் கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. கரெக்டாக? அப்போ நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, உங்களுடைய கெட்ட கர்மா நிறையா இருக்கும்போது உங்களை பற்றி தெரியாமல் ஒருத்தன் தப்பு தப்பாக பேசுகிறான்னு வைங்களேன், உங்களோட கெட்ட கர்மாவை பூரா அவன் வாங்கிக்கிறான். அப்போது உங்களை பற்றி தப்பு தப்பாக நம்மளை என்ன யாரும் பேச மாட்டாங்களே நீங்கள் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா தப்பு தப்பாக பேச பேச உங்களோட கர்மாவை இவன் 10 கர்மா, இவன் 10 கர்மா, அவன் 10 கர்மா, அவன் 10 கர்மான்னு மொத்தமாக வாங்கி உங்களுக்கு மோட்ச வழியை ஈஸி பண்ணி விட்றாங்க. இதுதான் உண்மை. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு கழிக்க வேண்டிய கர்மாவை அவங்க இஷ்டப்பட்டு வாங்கிட்டு உங்களை சமநிலைப்படுத்தி விடுகிறார்கள். அதனால நீங்கள் இனிமேல் கவலைப்படணுன்றதில்லை, கஷ்டப்படணுன்றதில்லை, வேதனைப்படணுன்றதில்லை. யாராவது உங்களை திட்டுறாங்கன்னா ஜாலி ஆயிருங்க, பதிலே சொல்லாது. இன்னும் திட்டுப்பா, இன்னும் திட்டு, இன்னும் நல்லா திட்டுன்னு சொல்லுங்கள். உங்களோட கஷ்டத்தை பூரா அவங்க வாங்கிப்பாங்க. இதுதாங்க உயர்ந்த ஞான நிலை. இப்போ தெரியுதா ஞானிகள் ஏன் மற்றவங்க தப்பாக சொன்னாலும் சரி புகழ்ந்தாலும் சரி எதுவும் கண்டுக்காம வருவதை கண்டு மயங்காமலும் போவதை கண்டு கலங்காமலும் எவன் ஒருவன் சமநோக்கத்தோடு இருக்கிறானோ துன்பம் அவனை நெருங்குவதில்லைன்னு கண்ணதாசன் சொன்னார் இல்லையா? அதுக்குண்டான அர்த்தம் இப்போ புரியுதா? ஞானிகள் இந்த நிலையில தான் இருப்பாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, அப்படியே நியூட்ரலான ஸ்டேஜில் இருப்பாங்க. ஏன்னா நடப்பது நடந்து கொண்டே இருக்கும். ஸோ உங்களை ஒருத்தங்க திட்டுறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, இன்சல்ட் பண்ணுறாங்கன்னா உங்கள் கர்மாவை அவங்க வாங்கிக்கிறாங்கன்னு நினைங்க. இது 100% உண்மை, இதில் மாற்று கருத்தே கிடையாது. இனிமேல் எதற்கும் கலங்காதீங்க. உங்களோட கர்மாவை அவங்க வாங்கிக்கிறாங்க, அவங்க சேர்ந்து அனுபவிக்கிறாங்க. மாபெரும் உண்மை இது.